ஹலோ காய்ஸ், நல்ல காரசாரமான கனவா தொக்கு ரசம் சாதம் சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கும். சும்மாவே சாப்பாடில் போட்டு வரைய சாப்பிட்டாலும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய கனவாவை எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி இஞ்சி பூண்டோடி பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமாட்டு நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டு பார்த்தோன்னா நல்லா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கால் கிலோ கனவா வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவோடு இந்த கனவாவும் நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி பரட்டி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இதாகி வந்துடும். நம்ம வந்து இதில் கனவா வேகிறதுக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. கனவாலேருந்தே இந்த மாதிரி தண்ணி விட்டு வரும் கொஞ்சம் கொஞ்சமாட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே தண்ணி விட்டு வந்துடும். நம்மளுக்கு கனவாவும் வந்துட்டு ஒரு முக்கால் வாசி வந்துட்டு வெந்து சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சே வந்துட்டு நல்லா கிளறி கிளறி நம்ம வந்துட்டு வேக விடணும். அப்போனா வந்துட்டு தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி இந்த மாதிரி நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு வந்துடும், தொக்கு பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்துட்டு மல்லிக்கீரை கொஞ்சமாக போட்டு கிளறி எடுத்தேன்னா டேஸ்டான கனவா தொக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.